ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி 75வது தலைப்பு, கிரகஸ்தாசிரமம் என்ற இல்லறம், அக்னி காரியங்கள் தொடர்ச்சி. ஸ்தாலிபாக்கம் என்ற பாக்க யஜ்ஞத்தை பற்றி முன்பே சொன்னேன். பாக்க யஜ்ஞங்களில் இன்னொன்றான பார்வணி என்பதே ஸ்ராத்தங்களுக்கெல்லாம் பிரகிருதி. அது மாசம் ஒரு முறை செய்யப்படுவதால் மாசி ஸ்ராத்தம் என்றும் கூறப்படும். இது ஆபஸ்தம்ப சூத்திரப்படி, கௌதம சூத்திரப்படி பார்வணம் என்பது ஒவ்வொரு பர்வாவிலும் செய்யும் ஸ்தாலிபாகத்தையே குறிப்பதாகும். ஸ்ராவணி என்கிற பாக்க யஜ்ஞத்துக்கு சர்ப்பபலி என்றும் பெயர். ஸ்ராவண மாசத்தில், அதாவது ஆவணியில் பௌர்ணமி ராத்திரியில் சருவாலும் ஆஜ்யத்தாலும் நெய்யாலும் ஹோமம் செய்து பலாச புரச புஷ்பங்களையும் இரண்டு கைகளால் ஹோமம் பண்ண வேண்டும். புற்றிலோ வேறு சுத்தமான இடத்திலோ பச்சரிசி மாவால் கோலம் போன்ற சிலவற்றை போட்டு சர்ப்ப மந்திரங்களை சொல்லி பலி போட வேண்டும். ஆவணியில் ஆரம்பித்ததை விடாமல் தினமும் மார்கழி பௌர்ணமி வரை செய்ய வேண்டும். மார்கழி பூர்ணிமாவில் ஆக்ரஹாயணி என்கிற பாகயஜ்ஞத்தை செய்து ஆவணியில் ஆரம்பித்த சர்ப்ப பலியை உற்சர்ஜனம் பூர்த்தி செய்ய வேண்டும். ஸ்ராவணி போலவே ஆக்ரஹாயணி என்பதும் மாசத்தின் பெயரால் ஏற்பட்டது. ஆக்ரஹாயணி என்று மார்கழிக்கு பெயர். ஹாயனம் என்றால் வருஷம். வருஷத்தில் அக்ர மாதமாக முதல் மாசமாக எது இருக்கிறதோ அது ஆக்ரஹாயனம். இதிலிருந்து மார்கழியை முதல் மாசமாக கொண்டே ஆதியில் நம் வருஷம் இருந்திருப்பதாக ஏற்படுகிறது. ஜனவரி என்ற முதல் மாதம் இப்போதும் மார்கழி நடுவில் தானே வருகிறது. நம்மிடமிருந்துதான் மேல்நாட்டினர் இதை பூர்வத்தில் எடுத்துக்கொண்டார்கள். பிறகு நாம் அந்த பழக்கத்தை விட்டுவிட்டாலும் அவர்கள் விடவில்லை என்று தெரிகிறது. இதே மாதிரி சித்திரை என்னும் மாசப்பெயரை கொண்டு சைத்ரி என்பதாகவும், ஆஸ்வயுஜி அதாவது ஐப்பசி என்ற மாசப்பெயரால் ஆஸ்வயுஜி என்பதாகவும் இரண்டு பாக்க யஜ்ஞங்கள் உள்ளன. சைத்ரி என்பது 4 வீதிகள் கூடுமிடத்தில் ஈசானனை உத்தேசித்து செய்யப்படுவதால் ஈசான பலி என்றும் கூறப்படும். ஈசானன் என்பதுதான் பரமேஸ்வரன் சிவபெருமான். மற்ற பாக யஜ்ஞங்களில் மற்ற தேவதைகளை உத்தேசித்து ஹோமம் செய்யப்படுகிறது. அவர்கள் துவாரா மூலம் பரமேஸ்வரனுக்கு பிரீத்தி ஏற்படும். அது சப் கலெக்டர் மூலம் ராஜாவுக்கு வரி கொடுக்கிற மாதிரி. சைத்திரியிலோ நேரே ராஜாவான பரமேஸ்வரனுக்கே கொடுக்கிறோம். ஐப்பசியில் குருவை நெல் விளைந்து வரும். இதை ஆஸ்வயுஜி என்ற கர்மாவில் முதலில் ஈஸ்வரார்ப்பணம் பண்ணிவிட்டு பிறகு மற்றவர்கள் புசிப்பார்கள். இப்படியே நம் தட்சிண சீமையில் மார்கழியில் சம்பா நெல் அறுவடையானவுடன் ஆக்ரஹாயணி செய்துவிட்டு அப்புறம் சாப்பிடும்படியாக ஏற்படுகிறது. இப்படியாக 7 பாக்க யஜ்ஞங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.